அப்படி போகலாம். அங்கே அந்த வீடு மட்டும்தான் இந்த ஏரியாவில் இருக்கு. என்ன நடக்க போகிறது தெரியலங்க. அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும், நம்ம பார்த்துட்டே போகிறோம். பட் ஏகலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சரியா, இந்த ஊரில் நிற்கிறேன். இந்த ஊரில் எனக்கு வேலை விஷயமா வந்தேன்னா, பட் வேலையை முடிச்சு முடிச்ச அப்புறம் எனக்கு வீடியோ எடுக்கிற மெயினாக இருந்தது. இந்த ஊரில் நான் எங்கடா போய் வீடியோ எடுக்கலாம்னு நான் ஃபோனில் நிறைய இடம் பார்த்து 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 இருந்தேன். பட் இந்த ஊரில் எனக்கு மெயினாக காட்டின ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கு முன்னுக்கு, அதை காட்டினது. அடுத்தது பீச்சை செம்மையாக காட்டினது. பீச்சுக்கு தான் போகிற ஐடியா. பீச்சுக்கு போகும்போது எனக்கு இந்த இடத்தையும் வந்து நான் இந்த இடங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாமை சைடு தான், கண்ணு கட்டுற வரைக்கும் வெள்ளாமை தான். அண்ட் இங்கேயே வந்துன்னு பார்த்தீங்கன்னா நான் மெயினால் போகிறேன்னா மெயினால் போகும்போது இங்கே பார்த்தேன் இந்த ரோட்டு, இந்த போகிற ரோடு இருக்குது, இந்த ரோடு தொங்கல் வரைக்கும் அப்படியே போகுது, செம்மையாக இருக்கு. ஸோ இதையும் வந்து பார்த்துட்டு போய்மேண்டோட என் என் மைண்ட் செட், அதனால் வந்துட்டேன். ஸோ இதை காட்டுறேன் பெஸ்ட்டு பாருங்களா. இப்படி ஒரு இந்த கட்டில் நான் நிற்கேன். அண்ட் இந்த கட்டில் எல்லாருமே வந்து நிற்காதீங்க, சேஃப்டியில் இது என் இடத்த கொஞ்சம் தாப்பமாக இருக்கலாம் மேபி. பட் இங்கே பாருங்கள் வியூ பார்த்தீங்களா, வேறு லெவல், வே வேறு லெவலுக்கு மேலே வேறு லெவல். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என் கண்ணுக்கு எட்டுற அளவுக்கு வரைக்கும் இந்த வெள்ளாமை பூமி தான் தெரியுது. வெள்ளாமை பூமியோட சேர்த்து வெள்ளாமை விதைச்சதும் வேறு லெவலாக இருக்கீங்க. அங்கே பாருங்கள், இந்த போகிற ரோட்டை பாருங்களேன், இப்படி ரோட்டாக போய் அப்படியே வளைஞ்சிது, அப்படியே வளைஞ்சிக்கினா அப்படியே போய் அப்படியே போய் செம்ம. உங்களுக்கு இதில் தெரியுதா? அந்த தெரியுது பாருங்கள் ஒரு வீடு. அந்த வீடு மட்டும்தான் இந்த ஏரியாவில் இருக்கு. நான் என்னத்தடா பார்க்கணுன்ற மாதிரி போய் இந்த ஊரில் நான் சம்மாந்துறையெல்லாம் போய் வெள்ளாமல் இந்த வீடியோ எடுத்து தான் போட்டிருக்கேன். அண்ட் சம்மாந்துறையில் பார்த்தது எனக்கு ஸ்பெஷல் ஏன்னு பார்த்தீங்களா, நான் சம்மாந்துறையில் பெஸ்ட் டைம் அதை நான் எல்லாத்தையுமே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். நான் பெஸ்ட் டைமில் அவங்க அதுவும் அந்த மாட்டை வச்சு உழவு அடிக்கிறது, அப்புறம் அந்த நெல் எறிகிறது, அப்புறம் அந்த அவ்வளோ அது ரெண்டும் தான். அதுக்கு அங்கே சைடில் மீன் பிடிச்சவர், அதையும் ரெண்டையும் அந்த மூண்டையும் ஒரே நாளில் ஒரே டைமில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் அதை அதை வீடியோ எடுத்து போட்டேன்னா அது முடிஞ்சு. பட் இதை பாருங்கள், இப்போ நான் நிற்கிற கட்டில் யாருமே நிற்காதீங்க. இந்த கட்டில் என்னது சேஃப்டியில் இல்லை, நான் பார்த்து பார்த்து நிற்கணும், எதாச்சும் நடந்தாலும் பட் நம்மளே சரியில்லை எடுத்து வந்து தள்ளி போகணுன்னு இருக்காங்க. அண்ட் என்ன என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் நான் விடத்த எனக்கு வந்து இவ்விடத்த எனக்கு வேறு பிளான் இல்லை. எனக்கு போக வேண்டிய பிளான் எங்கிட்ட பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தான். பீச்சுக்கு போய்ட்டு வீடியோ எடுத்து முடி முடி பண்ண என் வேலை முடிஞ்சதும் வீடியோ யூடியூப் போய் வீடியோ எடுப்பேன் என் மைண்ட் செட். ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணணும். பட் இங்கே மெயினாக வரும்போது இந்த சைடு அப்படியே கண்ணால் கண்ணுக்கு தெரியப்பட்டது, வா பார்க்கவே வா ஒன்று வாயை பொழந்துட்டேன். ஸோ அப்போ என்ன செய்வோம், அதால் போகலாம். அந்த போது பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்களா அந்த அவ்வளோ மெயின் அந்த போகிற வாகனங்கள் நாங்கள் அதெல்லாம் போகலாம் பார்த்தேன். இதை பார்த்தது எனக்கு வாயை பொழந்துட்டேன் வா ஒன்று. நம்மளோட கதைகள் கொஞ்சம் அந்த ஒரு தப்பாக இருந்தீங்கன்னா தப்பு இல்லை, எங்கள் நாங்கள் ரெகுலராக கதைக்கிற கதையத்தை நாங்கள் எங்கேயும் இங்கே கதைக்கலாம். அதனால எனக்கு அது தப்பாக படலை. பட் தப்பாக பட்ட நான் திருத்திக் கொள்கிறேன். அண்டு வாங்கங்க, நான் இன்னும் பீச்சுக்கு போகல, பீச்சுக்கு போய் இதை கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இது பெட்டருங்க. அப்படி போகலாம் அங்கே இது எப்படி நான் அதை எதிர்பார்க்கல. இப்போ எனக்கு நல்லா லேட் ஆகிட்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை முடிக்கிறதுக்கு எப்படி ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணி ஆகும். அதனால கொஞ்சம் கஷ்டப்படணும். இப்போ அதே டைமில் நான் இப்போ இதை முடிச்சா தான் வீட்டு அடுத்து மழை டைம் இன்றைக்கு இங்கே ஃபுல்லாக டே ஃபுல்லாக நாள் ஃபுல்லாகவே அந்த மழைக்கு உரிய கிளைமேட் தான். இப்போ எப்படி இருக்கு வானம் அதே மாதிரி தான் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் இருந்தது. நான் ஊருக்கு போனதை நம்ம சேஃப்டியாக போகலாம். ஸோ அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த கொஞ்சம் காட்டி போட்டு பீச்சுக்கு போகணும். பீச்சுக்கு போனால் தான் வீடியோ ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம். அண்ட் நான் இப்போ பீச்சுக்கு போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். இதுதான் இந்த ஒரு பீச், பார்த்துக்கொள்ளுங்க எல்லாரும். கைஸ் இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி இந்த ஒரு பீச்சுக்கு வந்துட்டேன். ஆனால் இந்த ஒரு பீச்சில் எல்லாமே ஓகே, ஒன்றை தவிர என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இந்த கத்து காக்கா காக்கா எங்கடா பாருங்க. இந்த பீச்சில் காக்கா கிளையில கூட அது மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லை. செம்மையா இருக்கு பீச், காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் பீச். நான் பீச்சுக்கு போகிற ரோட், அங்காலெல்லாம் ஊர் சனங்கள் இருக்கு. அண்டு பீச் இங்கே தான் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி செட்டப்லாங்கிற ஒரு பீச்சில் இல்லைங்க. இப்படி செட்டப்லாம் பீச் எங்கட ஒரு பீச்சில் இருந்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும் பார்த்தீங்களா. அடுத்தது இந்த தென்னை மரம் நாட்டி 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 வச்சிருக்காங்க. என்ன நல்லா இருக்கு. எனக்கு ஒரே ஒரு டவுட் தான் இந்த பீச்சில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்லை போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் அது ஏன் போட்டு வச்சிருக்காங்கன்னு சத்தியம் எனக்கு தெரியலைங்க. அப்படி யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க. அது தெரியும், அது அடுத்த மட்டும் போடல, அந்த போட்டிருக்காங்க, தொங்கல் வரைக்கும் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்க, வேறு தொங்கல் வரைக்கும் போட்டிருக்காங்க. பட் ஏன் அப்படி போடுறவங்க எங்களோட சைடில் மட்டும் போடல, எங்களோட பக்கம் போட்டு போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஒரு பீச் இவ்வளோக்கு நல்லா இருக்கும்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. என்னென்னு பார்த்தீங்கன்னா பீச் நான் வரும்போதே டிக்டாக்ல ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு வந்தேன், நான் பீச் எப்படி இருக்குமேண்டு. ஒரு சில இடம் இருக்காது, எங்கே இருக்குன்னு சத்தியமாக தெரியல. பார்ப்போம், இப்படியே போகலாம் தான் நினைக்கிறேன். ஸோ பீச் ஓரமாலே நம்ம போய் பார்ப்போம் என்ன நடக்க போகுதுங்க. இந்த பீச்லேயே வர்ற மோசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காக்கா தான். ஏன் தான் இப்படி நிறைய காக்கா இருக்கீங்கன்னு தெரியல. அங்கே பாருங்க, ஃபுல்லாக காக்கா தாங்க. மரத்தை தென்னை மரத்தில் வேற என்ன இருக்குமோ இல்லையோ, காக்கா ஃபுல்லாக கிடக்கு. கடுப்பு ஏறுது சத்தத்தை கேட்டாலே. ஸோ இது நல்லா இருக்கு எனக்கு, இந்த செட்டப் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் பார்ப்போம் இன்னும் வேறு வேறு இடங்கள் என்ன இருக்கேன்ட்டு. இங்கால பக்கம் போனோம்டா ஒளிவில் பக்கம் போவோம். நம்ம அங்கால பக்கம் போய் தேவையில்லை, நம்ம போகணும் இப்படி சைட். இந்த சைட் போனால் தான் நம்மளோட இங்கால சைடு இருந்து இருக்கு தானே ரோட். இந்த ரோட்டில் போனாலும் மெயினுக்கு போய் சேரலாம். இங்கால பக்கம் போனாலும் நம்ம ஊருக்கு போகலான்டா நினைக்கேன். பட் இது எங்கே வரைக்கும் போகுதுன்னு தெரியல. பார்ப்போம் இதால் போய் வாங்க. அது வரைக்கும் நம்மளோட சொத்து, ஒரே ஒரு சொத்து எனக்கு இது மட்டும்தான் இருக்கு. கைஸ், நான் இப்போ நிற்கிற இடமும் இந்த ஊர் தான். ஆனால் இந்த இடத்த நான் லைஃப்லேயே சத்தியமாக எதிர்பார்க்கல. இடத்த காட்டுறேன் பெஸ்ட்டு பாருங்க. லைஃப்லேயே நான் இப்படி ஒரு இடத்த சத்தியமாக நான் என் லைஃப் பார்க்கல. பெஸ்ட் டைம் எனக்கு தான். ஸோ காட்டுறேன் பாருங்க, அன்எக்ஸ்பெக்டுங்க இதெல்லாம். இது எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலங்க. ஆனால் இந்த இப்படியான சுச்சுவேஷன்ல நான் பீச்சுக்கு வருவேன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. அங்கே பாருங்க இடங்களை, சும்மா சொர்க்கம் சொர்க்கமேன்ற மாதிரி இருக்கீங்க இங்கே. ஆனால் இதே மாதிரி பிளேஸ் நான் கண்டில கண்டில ஒரு இடத்த இருக்கு, அங்கே கண்டிருக்கேன். அதுக்கப்புறம் அது கண்டிருக்கேன் அப்படின்னா ஃபோன்லாம் கண்டிருக்கேன், வீடியோவெல்லாம் பார்த்துருக்கேன். அதான் இப்போ தான் பெஸ்ட் டைம் நேரில் பார்க்கேன். ஏய் நான் ரிவர்ஸில் போகிறேன்டா, காற்று விளங்காது. ரொம்ப அழகா இருக்கு பீச்.
எல்லாருமே அந்த கால் நிலைக்கணும்ல, நம்மளை நினைப்பு போய் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அந்த காலில் ஓட்டுக்கிற ஷூவை கொஞ்சம் கலட்டு தெரியாது, அது காலில் ஓட்டுக்கிற ஷூவை கொஞ்சம் கலட்டணும். அதை கலட்டினா தான் நான் செய்யலாம். ஷூ ஓட்டுறீங்க நடுவே பார்த்தீங்களா, சும்மா பண்ணுங்க. எங்களோட ஒரு பீச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் லைனில் எங்களோட ஒரு பீச்சில் நான் ஆல்ரெடி எடுத்து போட்டிருக்கேன் பீச்சை. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஊரில் ஃபுல்லாக சவுக்கு மரம் தான் இருக்குது. நான் போன எல்லா பீச்லேயும் மினிமம் சவுக்கு மரம் தான் கண்டிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கண்டிருக்கேன் இதெல்லாம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி திருப்பிட்டேன் நடந்து தெரியல. ஏன்டா மிச்ச டைம்ல நான் பைக்கில் வந்தேன், பைக்கில் போயிடுவேன், அப்படி பார்த்து போயிடுவேன். நான் வீடியோ எடுக்கிற அளவுக்கு வந்து வந்து இறங்கலை. இப்போதான் பெஸ்ட் டைம் பண்ணுறபடியா அது ஒரு வீடியோவை எடுத்து நம்ம போடுவோமேன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இப்போ என்ன செய்யறேன்னா கால் உடைய சொக்ஸ் நான் கலட்டிருக்கேன். அதெல்லாம் my dear friends. Okay, பீச்சுக்கு போவோம். இப்போ பீச் என்றால் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் தான். அதெல்லாம் நமக்கு சும்மா ஜாலியாக தெரியும், ஃபன் பண்ணுவோம் நாங்களே. ஆனால் தனியாக பூப்போ குளிருது கடுமையா. பீச்சுக்கு வந்தாலே எல்லாரும் கால் நினைக்குது. இதுக்கு தான் பீச்சுக்கு வரல. பீச்சுக்கு வரனாலே தனியாக வரக்கூடாது. தனியாக வந்தோம்டா சின்ன பிள்ளையா இருக்கிற அந்த படினா இருக்கிறோம்டா தனியாக ஃபன் பண்ணலாம். பட் எங்கட வயசுக்கெல்லாம் இப்படி வந்தோம்டா, எங்கட வயசுனா நம்மளோட வயசுக்கெல்லாம் எல்லாரும் வந்தோம்டா ஒன்று கூட்டாளி மாதிரி கூட வரணும், இல்லாட்டி ஃபன் பண்ணுற மாதிரி வரணும். ஆல்மோஸ்ட் எல்லாரும் ஃபன் பண்ண தான் வருவாங்க பீச்சுக்கு. அதில் ஒருத்தன் தான் நானும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோனில் கதைக்கிற விலங்கு விளங்காதாண்டில் மைக் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். பட் மைக் இல்லை. அடுத்த வேலைக்கு வந்து வீடியோ எடுக்கிற தப்பு. இதில் நான் மைக்கையும் கொண்டு வந்து வீடியோ எடுத்தேன்டா அவங்க யோசிப்பாங்க நான் வேலைக்கு வரல வீடியோ எடுக்க தான் வந்திருக்கேன் என்ன யோசிப்பாங்க. அதெல்லாம் சிக்கல் கூட நான் மைக் எடுக்கல. அடுத்தது நம்மள்ட்ட மைக் இல்லை, நான் மைக் எடுக்கிறேன்டா அந்த கூட்டாளி படி நான் மைக் எடுக்கிறேன்டா அந்த ஃப்ரெண்ட் போடி இந்த ஜெனி ஒருத்தன் நிற்கிறேன், அந்த மண்டையை அந்த மைக்கை தான் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரல எனக்கு கஷ்டமே இல்லை. அவன்றது எடுக்கிற அவன்லாம் பெரிய அவன் நம்மளால தான் அது எடுக்கிற பிரச்சனை இல்லை. பட் மைக் கொண்டு வந்து எடுக்கிறதுல அதுதான் ஒரு ஓவரா இருக்கிறது. அப்படியே தான் நான் மைக் எடுத்து வரல. ஏன்டா ஆல்ரெடி எனக்கு பெஸ்ட் மைக் கொண்டு வேணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோப்ரோக்கு கோப்ரோக்கு மைக் வாங்கலாம். அந்த அடாப்டர் கேபிள் இல்லை. நான் இதோட மூன்றாவது வீடியோவில் கதைக்கிறேன். எனக்கு அந்த அடாப்டர் கேபிளை பார்த்து அந்த அடாப்டர் கேபிள் மட்டும் என் கண்ணில் படட்டும் மோட்டோ பிளாக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும் ரொம்ப ஆசையா இருக்கு. அது என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கு. யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் ஹெல்ப் மீ. ரொம்ப நல்லா இருக்கு பாத்தீங்களா. அங்கே உண்மையாக சொல்ல போறான் வீட்டில் எப்படி இருக்கிறது பெட்டர் பெட்டர் தான். அண்ட் ஃபோட்டோ ஷூட்டு கிளாஸ் வந்து வேற மாதிரி இடம் இது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப மழை டைம் அண்டபடியாக மழை எந்த டைம் வேணாலும் வந்து போகலாம். ஸோ நான் இந்த மழை வரதுக்கு முதல் தான் இந்த இருக்கிற அவதிப்பட்டு தர்றேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தூருது லைட்டாக மழை. எனக்கு இந்த உங்களுக்கு தெரியாது.
மழை ஸ்டார்டிங் ஆக போகணும்னு நினைக்கிறேன். ஸோ சம்டைம் நான் எங்களுக்கு உங்களுக்கு எதெல்லாம் காட்டலுமோ காட்டி போட்டு இந்த வீடியோ நான் சம்டைம் எப்படி முடிப்பேன். ஏன்னா வீடியோ முடிக்க தான் வீடியோ மிச்சம் மிக்க ஏன்னா யூடியூப்ல வீடியோ போட்டு ஒரு நாலாவது நாள், அஞ்சாவது நாள் நினைக்கிறேன், ஆறாவது நாள் நினைக்கிறேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க. அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும், இந்த மாதிரி பார்த்துட்டே போகிறோம். இன்னொரு கட்டடம் ஒன்று இருந்திருக்கு போல, சுனாமியில் அடிபட்டு பிடித்தது தெரியல. பட் இப்போ வேறு அத்திவாரம் மட்டும் தான் இருக்கு. அதான் சொல்றவங்க போல, இந்த எதை செஞ்சாலும் அத்திவாரத்தை அடி நான் பிள்ளனா போட்டா தான் லைஃப்ல உங்கிருக்கேன். அதனால எங்களோட லைஃபுக்கு நாங்கள் இப்போ அத்திவாரம் போடுறோம் போல. எங்களோட அப்பாவுக்கு அத்திவாரம் போடல, எங்களோட அப்பாவோட அப்பான்னு அத்திவாரம் போடலை. எங்களோட லைஃபுக்கு நாங்கள் அத்திவாரம் போடுறோம். அத்திவாரம் போடுற போடுறதுல சும்மா ஸ்ட்ராங்காக நிற்க போ நினைக்கிறேன். பட் பார்ப்போம். எல்லாருக்கும் தான் இந்த இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தொரு வயசு, பத்தொம்பது வயசு அப்படி உட்பட்டவங்க எல்லாருக்கும் அப்படி அது அதான் வயசுன்னு இல்லை, சாதிக்கிறதுக்கு எதண்டான வயசுண்டா ஓகே தான். பட் நமக்கு என்ன நடக்க போகுது எனக்கே தெரியுதுல. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருக்கேன். I don't know but என்னன்னு தெரியல. ஒரு டைம் நமக்கு எப்பயாச்சும் நம்ம ஒரு ஒரு காலத்துல நல்லா இருக்கிறதுக்கு ஒழுங்கான பிடிச்சதை செஞ்சா நான் சந்தோஷமா இருப்பேன், நல்லாவே தெரியும். எனக்கு பிடிச்சதை செஞ்சு இருக்கேன், அதான் அத்திவாரம்னு நினைக்கிறேன். அத்திவாரத்தை போட்டு தான் வீடு கட்டுற மாதிரி தான் ஸ்டார்டிங்கை செஞ்சு தான் கொஞ்சம் ஸ்டார்டிங்கே ரொம்ப கஷ்டப்படுத்தும் போல கஷ்டப்படுத்து இருக்குது. I don't know. பாப்போம். பின்னுக்கு இருக்கிற தென்னை மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லாவே இருக்கு. அண்ட் பீச் ஓரத்தில் எப்படி இருக்குது இன்னும் நல்லா இருக்கு. அதான் மெயின். ஏன்னா மற்ற இடத்துல இருக்கு நான் கண்டிருக்கேன் நிறைய. அண்ட் பீச் ஓரத்தில் பெஸ்ட் டைம் காண்றபடியாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க வேற எங்கேயும் போய் பார்ப்போம். இன்னொரு இடம் எங்கேயாச்சும் இருந்தால் அதை கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் அப்படி இல்லாண்டா உங்களோட வீடியோ இந்த வீடியோ நான் அதோட முடிச்சு கொள்கிறேன். ஸோ நான் இதை விட பெட்டரான வீடியோவில் சந்திப்போம். அண்ட் இந்த வீடியோ எவ்வளோக்கு மொக்கையாக இருக்குன்னு தெரியல. ஆனால் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துன்னு சொல்லுங்க, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுங்க. இதை விட எவ்வளோ திருத்தி மட்டும் திருத்தி கொண்டு இதை விட ரொம்ப ரொம்ப பெட்டராகவே தாரேன். ஏன்னா நான் இப்போ ரெண்டு பேரும் செஞ்சுட்டு இருக்கேன். ஒன்று லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு, இப்போ ரன் பண்ணுறதுக்கு ஒரு வேலை, அடுத்து ஃபியூச்சரை ரன் பண்ணுறதுக்கு இன்னொரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அது ரெண்டையும் தான், ஒன்று சேல்ஸில் இன்னொன்று யூடியூப்பில், ரெண்டையும் செஞ்சு ஒரே டைம் செஞ்சுட்டு இருக்கிறபடியா அது தெரியலை. லீவு நாளில் செய்கிறதுக்கும் ஒரே வேலை செஞ்சுட்டு இருக்கல இன்னொரு வேலை செய்கிறதுக்கும் கொஞ்சம் கடும் டிஃப்ரெண்ட் இருக்கு. எனக்கு நல்லா விளங்குது. என்ன கேஸ் நடக்க போகிறது தெரியல. அதான் ஒரு சாரி ஒரு மைண்ட் அப்செட் இருக்கா ஜோதிச்சாலே தெரியல. பார்ப்போம். இதை விட பெட்டரான வீடியோவில் சந்திக்கும். பாய்.